ஹாஸ்டல் லைஃப்னாலே நம்ம மைண்டுக்கு என்ன வரும்? ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரித்து பேசி ஃபன்னாக பேசுறது, லேட் நைட்டில் காசிப் பண்ணுறது. ஆனால் எல்லா ஹாஸ்டல்லையும் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. சில ஹாஸ்டலில் அமானுஷம் நிறைந்த கதைகள் நிறையவே இருக்குது. அது என்ன என்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காலேஜில் லேட்டாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஹாஸ்டலானது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி கிடைக்கணும்னா முதல்ல அதுக்கு ரூம் வேக்கன்சியில் இருக்கணும். அந்த மாதிரி சில ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி வச்சிருந்த ரூமுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதுக்காக அந்த ரூமை பூட்டியிருப்பாங்க எதுவுமே தெரியாது. அப்படிதான் அனு என்கிற ஒரு பொண்ணு ஹாஸ்டல் ரூம் கிடைச்சிருச்சு. அதுவும் அந்த ரூம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷமாக பூட்டி வச்சிருந்த ஒரு ரூம். இவ லேட்டாக காலேஜ்க்கு அட்டென்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த பூட்டி வச்சிருந்த ரூமை இவளுக்கு ஹாஸ்டலாக கொடுத்தாங்க. இவளும் பார்த்தீங்கன்னா அது கிடைச்ச சந்தோஷத்துல அந்த ஹாஸ்டலுக்கு போறான். ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. இதுல மற்ற பசங்களுக்கு வெறும் ரூம் தான் கிடைச்சிருக்கு. இவளுக்கு அந்த ரூமே பார்த்தீங்கன்னா வெளியே போனா டைனிங் டேபிள் அப்புறம் பாத்ரூம் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்திருக்கு. இவளுக்கு அதை பார்த்தோன்னே இன்னும் சந்தோஷமாயிருச்சு. ஆனா அனு அந்த ரூமுக்கு போறப்ப ஒரு பொண்ணு அவளோட பெட்டுக்கு பக்கத்துல படுத்திருந்தாங்க. இத பத்தி வார்டன் கிட்ட அவ கேட்டா, வார்டன் இது யாரு வார்டன், என் பக்கத்துல படுத்திருக்காங்களே என்னோட ரூம்மேட்டா அப்படின்னு கேக்குறப்ப அந்த வார்டனும் சொன்னாரு, ஆமாமா இது உன்னோட ரூம்மேட் தான், ரொம்ப அமைதியான ஒரு பொண்ணு, நீ எதுவுமே அவளை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. முதல் நாள் நைட் டைம்ல அனுவுக்கு வந்து வித்தியாசமான சவுண்ட் எல்லாம் கேட்டிருக்கு. இவ தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப யாரோ அவளோட காது கிட்ட மெதுவா ஏதோ கிசு கிசுக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. பத்தாததுக்கு யாரோ வெளியே டைனிங் டேபிள்ல உட்கார்ற சவுண்டு, சாப்பிட்ற சவுண்டு, பாத்ரூம் போறப்ப ஃப்ளஷ் பண்ற சவுண்டு, இந்த மாதிரி நிறைய சவுண்ட் எல்லாம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ பாத்ரூம் போறப்ப அங்கிருந்த ஃபேன் பாத்தீங்கன்னா சொந்தமாவே ஆன் ஆகுறது, அடைக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கிறப்ப இவளுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இவளுக்கும் ஒரு டவுட்டாவே இருந்துச்சு. சரி நம்ம கூட தான் ஒரு பொண்ணு தங்கியிருக்காள், அப்ப எதுக்கு பயம்னு சொல்லிட்டு அந்த பயத்தெல்லாம் ஒரு ஓரமா தூக்கி வச்சுட்டு அவ பாட்டுக்கு நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சிருக்கான். இதெல்லாம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பக்கத்துல இருந்த அந்த ரூம்மேட் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது. அவ முகத்தை கூட அவ பார்க்கல. ஏன் நான் இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி அந்த ஹாஸ்டல்லேருந்து அவ குளிச்சு வெளியே கிளம்புறப்ப அந்த ரூம்மேட்டும் அப்படிதான் படுத்திருப்பா. கிளாஸ்க்கு போயிட்டு முடிஞ்சு மறுபடியும் ஹாஸ்டலுக்கு வரப்பே பார்த்தீங்கன்னா அவ அங்கேயே தான் படுத்திருப்பா. அவ குளிப்பாளா சாப்பிடுவாளா எதுவுமே தெரியாது. ஒவ்வொரு வாட்டி அவ படுத்திருந்த பாக்குறப்ப சரி நம்ம ஏதாவது பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவள பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. ஒண்ணுமே பேசல. சரி இவ ரொம்ப இன்ட்ரோவெர்ட்டு, நம்ம கிட்ட பேச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சா. இந்த நைட்டு பார்த்தீங்கன்னா அவ படுக்கிறப்ப அவளால் நிம்மதியா தூங்கவே முடியல. ஏன்னா அவ பக்கத்துல மட்டும் இல்ல, அவளை சுத்தி ஏதோ ஒண்ணு அவளை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே அவ ஃபீல் பண்ணா. சரி, இதை பத்தி நம்ம பக்கத்துல இருக்கிற ரூம்மேட் கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்து திரும்பி பார்த்தா, அந்த ஒரு பிளாங்கெட் அவளோட உடம்பு ஃபுல்லாவே போத்தி வச்சிருந்த அந்த ஒரு பிளாங்கெட் பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த பிளாங்கெட்குள்ள ஏதோ ஒரு பெரிய கிரீச்சர் இருக்கிற மாதிரி, அதுவும் தவழ்ந்து போற மாதிரியே அவ பார்த்திருக்கா. அவளுக்கு இதை பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவளே பயத்துல திணறிக்கிட்டு இருந்தா. சரி, இதுக்குள்ள யாரு இருக்கான்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு அந்த பிளாங்கெட்டை திறந்து பார்த்தா, இவ்வளவு நாளா அங்க அந்த வார்டன் ஒரு பொண்ணு படுத்திருந்தா அப்படித்தானே சொன்னாரு. ஆனா அங்க பொண்ணே இல்லை. இதை பார்த்த உடனே இவளுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் அந்த இடத்த விட்டு அவளோட இன்னொரு ஃப்ரெண்டோட ரூமுக்கு போயிட்டு அங்க போய் படுத்து தூங்கி மறுநாள் காலையில எழுஞ்சி இவளை இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்தா அந்த வார்டன் கிட்ட போய் கேட்டா, யாருன்னு இது, இவ்வளவு நாளா நீங்க சொன்னீங்க அந்த பொண்ணு என்னோட ரூம்மேட்னு, ஆனா நேத்து நான் பாக்குறப்ப அங்க யாருமே இல்லைண்ணே, ஏதோ ஒரு வினோதமான கிரிச்சர் என் பக்கத்துல படுத்திருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலா இருந்துச்சுண்ணே, அது உண்மையாவே யாரு அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட உடனே அந்த வார்டன் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு போன சேம் அப்ப சூசைட் பண்ணிட்டா, அதுவும் அந்த ரூம்ல சூசைட் பண்ணியிருக்கா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ரூம் பூட்டியே தான் இருந்திருக்கு. வார்டன் கிட்ட இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஹாஸ்டல் கேட்கறா, அவளுக்காக ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்றப்போ வேற வழி இல்லாம பூட்டி வச்சிருந்த அந்த ஒரு ஹாஸ்டல்ல நான் திறக்க வேண்டியதா ஆச்சுமா, என்னை மன்னிச்சிரு, நானும் அந்த பக்கத்துல எத்தனையோ வாட்டி அந்த பொண்ணு படுத்து இருந்ததை பார்த்துருக்கேன், ஆனா உன்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாத நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன், என்னை மன்னிச்சிருமா, ஆனா அவ ரொம்ப அமைதியான ஒரு பொண்ணு தான், நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம அவ கூட இரு அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பொண்ணு என்னால முடியவே முடியாது, நான் இப்பவே இங்கிருந்து நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே போயிட்டு சொந்தமாவே ஒரு வீடு எடுத்து அவ தங்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா இவ போன மறுநாள்ல இருந்து சிசிடிவில வார்டன் பாக்குறப்போ அவ பின்னாடியே ஒரு உருவம், அதாவது அந்த இறந்து போன அந்த பொண்ணு போயிருக்கா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சிசிடிவில விடிய காலைல மூணு மணிக்கு இது கேப்சர் ஆயிருக்குன்னு அந்த வார்டன் சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இது உண்மையா நடந்த ஒரு சம்பவம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நான் சொல்ல போற கதை பார்த்தீங்கன்னா, ஒரு அபண்டனான பில்டிங்ல நடந்த ஒரு கதை. அபண்டன் சொல்றதை தாண்டி இந்த ஹாஸ்டல்ல பார்த்தீங்கன்னா சில பில்டிங்ஸ், அதாவது ஒரு பிளாக் ஃபுல்லாவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, அதை வந்து பூட்டி வச்சிருப்பாங்க. கேட்டா அது ரெனோவேஷனுக்காக நாங்கள் பூட்டி வச்சிருக்கோம், ஃபியூச்சரில் நாங்கள் திறப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு நாள் புதுசாக வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேட்குறப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரெனோவேஷனுக்காக நாங்கள் பூட்டி வச்சிருக்கோம், நீங்கள் வந்து இதுக்குள்ளே யாரும் போகாதீங்க, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் யாரும் இதுக்குள்ளே நுழையாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர்லாம் இருப்பாங்களே, ஏன் வந்து சரியா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மட்டும் அந்த பில்டிங்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறப்ப இவங்க இந்த வார்டன்லாம் சொல்லியிருக்காங்க, இல்லை அந்த பில்டிங்குள்ளே நிறைய ஆணிகள்லாம் இருக்கும், நைட் டைம்ல போனாலும் பார்க்க முடியாது, குத்திரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசங்களுக்கும் இதெல்லாம் கேட்குறப்ப இதெல்லாம் பொய்யா இருக்குமா இல்லை உண்மையா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலாக தான் இவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நாலஞ்சு பேர் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த பில்டிங்குள்ளே நம்ம நைட் டைம்ல நுழைஞ்சி பார்ப்போம், உள்ள என்னதான் இருக்குன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நல்லா கேட்டுங்க, இந்த ஒரு பிளாக்கே பால் அடைஞ்ச பங்களா மாதிரி இருந்திருக்கு இவங்க உள்ள போறப்ப. ஆனா இதுக்குள்ள யாரோ ஒரு ஆள் இவங்களை பயங்குடுத்துற மாதிரியே இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்த ஹாஸ்டலுக்குள்ள போனது மூணு பேர் மொத்தமாவே. அந்த மூணு பேருக்குமே ஏதோ ஒண்ணு செவுத்தை கீறுற மாதிரியான சவுண்ட் இவங்களுக்கு கேட்டிருக்கு. பத்தாததுக்கு அங்க உள்ள கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன நிலைமையில இருந்திருக்கு. அதுவும் சாதாரணமா ரெனோவேஷனுக்கு உடஞ்ச மாதிரிலாம் அது ஃபீல் ஆகல. ஏதோ ஒண்ணு அந்த ஒரு கதவை குத்தி உடைச்சது மாதிரி அவங்களுக்கு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வினோதமான ஒரு ஸ்மெல் இவங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எதுவுமே வந்து ரெனோவேஷன் செஞ்சதுக்கான ஒரு அடையாளமா இல்லை அப்படின்னு மூணு பேருமே முடிவு பண்ணி, இன்னும் நம்ம இதை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரி, அந்த காரிடோர் வழியா எல்லா ரூமையும் அவங்க பார்த்துக்கிட்டே போறாங்க. அதுல ஒரு ரூம்ல மட்டும் பாத்தீங்கன்னா, இவங்க போறப்ப அந்த கதவு சொந்தமாவே திறந்துச்சு. இவங்களும் சரி இது வந்து அநேகமா காத்துல இந்த கதவு திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இதுக்குள்ள நம்ம போவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த ரூமுக்குள்ள போனா ரெண்டு பெட்டு மொத்தமா இருந்திருக்கு. ஆனா அந்த பெட்டு மேல ஒரு தூசியும் இல்லை. இவங்க போன எல்லா இடத்துலயுமே தூசி பதிஞ்சிருந்திருக்கு. ஆனா அந்த ரெண்டு பெட்ல மட்டும் ஒரு தூசி கூட அங்க படல. ரொம்ப சுத்தமாவே இருந்திருக்கு. யாரோ ஒரு ஆள் இங்க ஸ்டே பண்ற மாதிரியே இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து இவங்களும் வந்து சும்மா பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த பெட்டுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் யாருமே இங்க தங்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை. எப்படி வார்டன் ஒரு விஷயத்த சொன்னாரோ அதே மாதிரி இங்க எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா வார்டன் தான் இது எழுதியிருப்பாரா அப்படின்னு சொல்லி இவங்களும் கெக்க பிக்க கெக்க பிக்குன்னு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க, காசிப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா சடனா யாரோ இந்த இடத்துக்கு வர மாதிரியான கால் தடங்களோட சவுண்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அநேகமா இது வந்து வார்டனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த பெட்டு கீழே ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கால் தடத்தோட சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சிருக்கு. இவங்களும் பயத்துல அந்த பெட்டு கீழே அப்படிதான் இருந்திருக்காங்க. ஏன்னா ஒருவேளை வார்டனா இருந்துச்சுன்னா இவங்க மூணு பேருக்குமே சரியான பனிஷ்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க நவுறவே இல்லை. கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த ஒரு கால் தடத்தோட சவுண்டு அப்படியே போச்சு. ஆனா ஏதோ ஒண்ணு வேகமா கதவை தட்டுற சவுண்டுல இருந்து வேற மாதிரியான வாய்ஸஸ்ல இவங்க கிட்ட பேசுற மாதிரியான சவுண்டு வரைக்கும் இவங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து இவங்க எல்லாரும் பயந்து திகைச்சு போய் நின்னாங்க. பத்தாததுக்கு இவங்க இருந்த அந்த ரூமோட லைட்டு பாத்தீங்கன்னா ஆன் ஆகி ஆஃப் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த லைட்டு ஃபிளிக்கர் ஆன அந்த டைம்ல ஏதோ ஒண்ணு ஷேடோ மாதிரியான கிரிச்சர் செவுத்துக்கு செவுரு தாவன மாதிரியே இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மூணு பேருமே அலறி அடிச்சுக்கிட்டு அந்த பிளாக்கை விட்டு போனா போதும்னு சொல்லிட்டு அவ்வளோ வேகமா போயிருக்காங்க. போற அந்த டைம்ல என்ட்ரன்ஸ் டோர் பார்த்தீங்கன்னா லாக் ஆயிருக்கு. இவங்களும் என்னடா இது என்னடா இதுன்னு திரும்பி சுத்தி முத்தி பார்த்தாங்க. பார்த்தா அவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்க காணும். இவங்களும் என்ன பண்றதுன்னு தெரில. எப்படியாவது இவங்க ரெண்டு பேராச்சும் தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு அந்த கதவை உடைச்சி வெளியாகி அவங்க ஹாஸ்டல் ரூம்ல போயிருக்காங்க. மறுநாள் காலையில வார்டன் இவங்க கிட்ட கேட்டாரு, நான் அப்பவே சொன்னேன் நீங்களாம் போகக்கூடாதுன்னு, எதுக்காக அங்க போனீங்க அப்படின்னு கேட்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, வார்டன் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப அந்த வார்டன் சொல்லியிருக்காரு, உங்களை ஒருத்தன் அந்த ஹாஸ்டலுக்குள்ள இருந்திருக்கான், நாங்க போய் செக் பண்ணி பார்த்ததுல அவன் அங்க மயக்கமான நிலையில இருந்திருக்கான். நீங்க சீக்கிரம் இப்ப வாங்க அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட இந்த ரெண்டு பேரும் கூட அவரோட வார்டனோட அந்த ஹாஸ்டல் வழியா போய் பார்த்ததுல அந்த பையன் என்னமோ பார்த்து பயந்த மாதிரியே உட்காந்துருக்கான். அந்த பையன் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் போய் கேட்டாங்க, நீ என்னத்தடா பார்த்த, ஏதாவது வினோதமான கிரீச்சரை பார்த்தியா, ஏன் இப்படி பயந்து சாவுற அப்படின்னு கேட்குறப்ப இவன் சொல்லியிருக்கான், மயக்கமான நிலைமையில இருந்த இந்த பையன் சொல்லியிருக்கான், அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, சூரிய உதயம் தொடங்குற வரைக்கும் தயவு செஞ்சு இங்க அமைதியாகி உட்காந்துரு அப்படின்னு ஒரு கிரீச்சர் என்கிட்ட சொன்னிச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். இவங்களும் அது என்ன கிரீச்சர் தெரியாம பயத்துல அன்னைக்கு முடிவு பண்ணாங்க, யாருமே அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு. நான் சொன்ன இந்த ரெண்டு கதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் தான். இன்னும் நிறைய அமானுஷமான கதைகள் எல்லாமே நம்ம உலகத்துல நிறைய ஹாஸ்டல்ல புதைக்கப்பட்டிருக்கு. இது நான் இப்ப சொன்னது கூட ஒரு வகையில பார்த்தீங்கன்னா உண்மையா கூட இருக்கலாம், இல்லாட்டி பொய்யா கூட இருக்கலாம். எது எப்படியோ அது காலம் தான் நம்மளுக்கு முடிவு பண்ணும். ஏன்னா ஹாஸ்டல் லைஃப்ல நடக்கிற சில விஷயத்துக்கு இங்க பதிலே கிடையாது. வார்டன் கிட்ட நீங்க கேட்டாலும் சரி, வேற எந்த இடத்துல யார்கிட்ட நீங்க கேட்டாலும் சரி, அதுக்கான சரியான விளக்கம் கூட நம்மளுக்கு கிடைக்காது. ஆனா இதுக்கான பதிலை நமக்கு காலமானது பதில் சொல்லும். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு நிற்போம். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாபாய் ஃப்ரம் Decade Vision.